இந்த நம்ம ஒரு சின்ன குக்கிராமத்துக்கு உங்களுடைய நாம் தமிழ் கட்சியினுடைய கட்டமைப்பு சென்றிருக்கிறதாக்கா இன்கேஸ் வருகிற எலெக்ஷன்ல நாம் தமிழ் கட்சி பிஜேபி போன்ற கூட்டணிகள் கட்சியிலிருந்து அழைப்பு வருமானால் நீங்கள் அதிலே கலந்து கூட்டணியில் சேர்ந்து அதை குறித்த ஒரு கொஸ்டின் கேட்க தோறும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கிளை வேலை பரப்பி இருக்கிறதா என்பது அதற்கு பதில் பரப்பி இருக்கிறது என்பது என்பதுதான் நாம் வந்து புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் ரசிகர்களை தொந்தர்களாக்கி கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது எளிது ஆனால் எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளில் ஊறி திளைத்து போயிருக்கிற ஊறி போயிருக்கிற இந்த தமிழ்ச் சமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து தகர்த்து என்றால் ஒவ்வொரு நாளையும் உணராக்கு எவரையும் சம உணர்வுடன் சந்தி நீ பட்டறை கல்லானால் அடிதாங்கு சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி என்று அறிவியலின் அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பல்லாயிரம் ஆண்டுகளாக அடிதாங்கி வந்த நாங்கள் பட்டறை கல்லாக இருந்து ஓங்கி அடிக்கிற சுத்தியலாக மாறி இப்போதுதான் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறோம் அதிலே எங்களுடைய அமைப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் போய் இருக்கிறதோ இல்லையோ அன்பானவருக்கு நான் சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கே உண்டு ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத ஒரு வாக்ககங்கள் கிடையாது அந்த வாக்ககத்தில் முகவராக அந்த வாக்ககத்தில் முகவராக நாம் தமிழர் கட்சி தந்தையளோ தம்பிகளோ இருந்தார்கள் என் அப்பாவோ சித்தப்பாவோ இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்ககங்களே கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே நாற்பது தொகுதிகளையும் வென்ற தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் வென்ற திமுகவை விட பல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குதி பல வாக்ககங்களில் வாக்கு அதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும் அதை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் இந்த ஈரோடு கிழக்கிலே இன்னைக்கு சொல்கிற என் தம்பி கூட டிவி கேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி என்கிறார் ஆனால் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கில் நடந்த இடைத்தேர்தல்களில் இவர்கள் யாருமே நிற்கவில்லை அங்கே உண்மையிலே போட்டி என்டி கேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி நான் தமிழகம் தான் போட்டி இங்க போட்டி வந்து கூட்டத்தை வைத்து கட்சியை வைத்தலாம் கருத்தியல் கருத்தியல் புரட்சி கருத்தியல் மோதல் ஒரு கருத்தியல் போர் இந்தியமா திராவிடமா தமிழ் தேசியமா அந்த அந்த ஒரு போட்டி தான் ஒன்னு இங்கே திராவிடரா தமிழரா திராவிடமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான் ஒரு பக்கம் பெரியார் பெரியார் தான் எல்லாம் ஒரு பக்கம் என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியார் எல்லாமே ஒரு பக்கம் எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு அப்படி பார்த்தால் இங்கே அமைத்திருக்கிற பேராய ராஜா சிங்கும் எங்கள் இனத்தின் பெரியார் எங்கள் முன்னோர்கள் இன்னும் பத்தாண்டுகள் நினைத்து என் உடன் பிறந்தார்கள் என் இனத்தின் பிள்ளைகளுக்கு பிரியா பால கிடப்போரை தற்காத்து நிற்பதுதான் தர்மம் என்று போதித்த என் வைகுந்தரன் எங்களுக்கு பெரியார் வாடிய பெயரை கண்ட வாடிதே என்ற வல்லார் பெருமகனும் எங்களுக்கு பெரியார் அப்படி பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்கான பெரியார் சொந்த பெரியார் ஆயிரம் இருக்கும்போது இங்கிருந்து வந்தவர் அதற்கு எனக்கு பெரியார் இது ஒரு கோட்பாடு இந்த கோட்பாட்டு நோதல் தான் ஊழல் லஞ்சம் உண்மை நேர்மை மும்மொழி கொள்கை அவனுக்கு இருமொழி கொள்கை இவனுக்கு எனக்கு ஒரே மொழி கொள்கை என் தாய்மொழி தமிழ் அதுதான் இந்த போட்டி இங்க போட்டி அதான் அப்பது அதனால இங்க இந்த கருத்தியல் புரட்சியை கருத்தியல் போரை கவனத்தில் எடுத்துக்கணும் இந்த கூட்டம் அல்ல கொள்கை கூட்டம் அரசியல் உயர்ந்த நோக்கமும் கொள்கையும் கோட்பாடு இருந்தார் முதல்ல அரசியல் என்று பேச வருகிறவர்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்ற கேள்வி என்னரும் தமிழ் சொந்தங்கள் ஊடக உறவுகள் வைக்கணும் அரசியல்னா என்ன அது சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும் அரசியல் என்றால் என்ன அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் அறிவியல் புவியியல் உயிரியல் இயற்பியல் போல வேதியியல் போல அது ஒரு வாழ்வியல் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வழிபாடு வேளாண்மை கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு காட்டு வளம் கனிம வளம் கடல் வளம் மலைவளம் படம் மண் வளம் எல்லாவற்றையும் பாதுகாப்பது பெண்ணிய உரிமை தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒற்றை சொல்லிய அரசியல் அது எப்படி அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை பெருந்தலைவர் பெருந்தலை அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்னு தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இதையெல்லாம் வாசித்து நேசித்து உள்வாங்கி வந்த அவர்கள் உடன் பிறந்தவர்கள் அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறோம் அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் இதுதான் எங்களுடைய அரசியல் நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு இதுதான் எங்கள் கோட்பாடு இதிலே பாரதிய ஜனதாவோடு தேர்தல் உடன்பாடு வைப்பீர்களா அப்படின்னு வைப்பதாக இருந்தால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு நெருக்கடி வந்திருக்கும் வைத்திருக்க மாட்டேனா என்ற கேள்வி அரை விழுக்காடு கால் விழுக்காடு இருக்கிறவர்களோடே அவர்கள் பேசும்போது எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கில் இருந்த மகனை பேசியிருப்பார்களா பேச மாட்டார்கள் எங்களுடைய தத்துவம் இரண்டாயிரத்தி பத்திலே என் இனச்சாவை கண் முன்னாடி பார்த்தாள் இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதத்திலே என் தலைவனோடு நின்ற மகன் அங்கே இருந்து வந்து ரெண்டு ஒம்பது எட்டு ஒம்போதிலே போர் முடிந்துட்டோம் எந்த மே பதினெட்டாம் தேதி எல்லாம் முடிந்தது தமிழிடம் வீழ்ந்தது என்று சொன்னார்களோ அதே பத்தாவது ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் ஓராண்டு சிறையில் இருந்து வெளியிலே வந்து மதுரையிலே தொடங்கினோம் என் கட்சி நாம் தமிழர்கள் ஏன் நாங்கள் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவர் இந்த மதங்கள் எங்கள் அடையாளம் அல்ல நாங்கள் வழிபாட்டுக்காக ஏற்றிருக்கிற சமயங்கள் மாற்றுங்கள் நாங்கள் தேவர் தேவேந்திரர் நாடார் கோடார் வன்னியர் பறையார் செட்டியர் முதலியார் பிள்ளை உடையார் முத்தரையர் இதெல்லாம் சார்ந்திருக்கிற சமூகங்கள் இவை என் அடையாளம் அல்ல இவை எங்களை பிளந்து பிரிக்கிறது ஆனால் எப்போது நாங்கள் வலிமை அடைகிறோம் தமிழ் தமிழர் மொழி இனமாக இணைகிற போது ஒரு தேசிய தொடர்ச்சிக்குள் நாங்கள் பெரும் வலிமை பெறுகிறோம் இதுதான் எங்கள் அடையாளம் என் இனச்சாவது எங்களுக்கு உணர்த்தியது பல்லாயிரக்கான பிணங்கள் அந்த பிரசவிக்கப்பட்ட எனக்கென்று கற்பித்தான் உலகத்தில் நமக்கென்று ஆதரவு கடன் நமக்கென்று குரல் எழுப்பவோ எவர் மற்ற நிலையில் தனித்துவிடப்பட்ட தமிழ் தேசிய மக்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பெரிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும்பனியில் இருந்து தமிழ் இனம் தலைமுறையினர் விலகி செல்ல முடியாது தெரிந்த பிள்ளைகள் உணர்வு பெற்ற பிள்ளைகள் விலகிச் செல்லாம களத்திலே நின்றோம் அந்த இடத்தில் உணர்ந்தோம் நாங்கள் இவை எல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல இந்த நிலத்தை விட்டு கேரளா கர்நாடகா ஆந்திரா இந்திய பரப்புக்குள் எங்கு சென்றாலும் நான் நாடார் என்றோ கோனார் என்றோ தேவர் என்றோ இந்து என்றோ இஸ்லாம் என்றோ அடையாளப்படுத்த முடியாது இந்த நிலத்தை விட்டு ஆப்பிரிக்கா அமெரிக்கா ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஜெர்மனி டென்மார்க் நார்வே எங்கே போனார் நீ யார் என்ற கேள்விக்கு நான் இந்து அப்படி என்றால் கோடா மன்று என்று சொல்வார் நான் கிறிஸ்தவன் நான் இஸ்லாம் நான் தேவர் தேவேந்தர் என்று என்னை அடையாளப்படுத்திக்கிற முடியாது நான் யார் என்றார் நான் தமிழன் இதுதான் என்ன எங்கு பிறப்பிலும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பிலும் அயலானே என்று புரட்சி பாவனன் பாடி அதுதான் அப்போது என் அடையாளம் ஈழத்திலே என் இனம் கொண்டொழிக்கப்பட்ட போது நாங்கள் எங்கள் வாழ்விடங்களை இழந்து பிரதேசங்களுக்கு ஏதிரிகளாக இடம்பெயர்கிற போது இந்துவாக வந்தோம் இஸ்லாமியராக வந்தோம் கிறிஸ்தவராக வந்தோம் வெள்ளாளர்களாக வந்தோம் தேவர்களாக நாடார்களாக வந்தோம் என்று சொல்லவில்லை தமிழ் அகதிதான் தமிழ் தான் நீங்க நல்லா கவனிக்கணும் ஈழத்தில் செத்து விழுகும்போது கொத்து கொத்தாக செத்து விழுந்தோம் ஐநூறு கிறிஸ்தவர் ஐநூறு இஸ்லாம் ஐம்பது இந்து நூறு மீனவர் நூறு நாடார் நூறு போனார் நூறு தேவர் விழுந்தார் என்று ஏடும் நாடும் பதிவு செய்யவில்லை தமிழர்கள் செத்தார்கள் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் இந்திய கடலுக்குள் மீன்பிடிக்க செல்கிற போது எண்ணூத்தி ஐம்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறார் மீன்பிடிக்க சென்ற இஸ்லாம் மீன் பிடிக்கச் சென்ற கிறிஸ்தவன் மீன் பிடிக்கச் சென்ற இந்து என்று எவனும் எழுதவில்லை தமிழ் மீனவன் கொல்லப்பட்டான்

இந்த தேர்தல இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடும் இருபத்தி அஞ்சு முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஒழுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட நாவிகர் புயவர் வன்னர் இப்படி இந்த தமிழ் சமூகத்திலே ஆதி தமிழ் கொடிகள் எவரவர் நிராகரிக்கப்பட்டிருந்தாரோ அவர்களுக்கு எல்லாம் நீக்க வாய்ப்பு அப்படி பெரும் ஆறுதலை இந்த நிலத்திலே செய்கிறோம் போதும் தனித்து நிற்போம் இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் தனித்து நிற்போம் நிற்போம் தனித்துவத்தோடு நிற்போம் நீ ஆக வேண்டுமா தனித்து நின்று போராடுங்க என்பதை காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டு அதுவே மேலானதுங்க நாங்கள் ஆகப்பெறும் தத்துவத்தை தந்த தலைவனின் மக்கள் இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் துணிந்து போராடி விடுதலைக்காக நின்ற மரவர்களுடைய பிள்ளைகள் அதனால ஒன்றும் கிடையாது தோல்வியை கண்டு தோன்று போற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது வெற்றியும் தோல்வியும் சம அளவிலே சமமாக மதிக்கக்கூடிய வீரர்கள் நாங்கள் எங்களுக்கு இரண்டும் ஒன்று தான் அதனால எந்த காலத்தை தேர்தல் உடன்பாடும் கிடையாது அது ஒவ்வொரு தடவையும் இங்கே கேட்டே இருக்கீங்க நான் ஒவ்வொரு தடவையும் பதில் சொல்லிகிட்டே இருக்கேன் அதனால இனிமேல் இறைமகன் இயேசு மேல் ஆனையா எவரோடும் பேர் கிடையாது இந்த நிலத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான் இந்த நிலத்தில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொடர்ச்சியாக வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அப்ப எது பெருசு எது பெருசு நாம் தமிழர் கட்சி தான் பெருசு இரண்டாவது எட்டு கோடி மக்களை நம்பி மக்களோடு தேர்தல் உடன்பாடு கொள்கை உடன்பாடு வச்சு நிற்கிற கட்சி நாம் தமிழ் கட்சி தான் நாங்கள் மக்களுக்கானவர்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள் அதனால் உடன்பாடு எங்கள் கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் விதைக்கிறோம் அதை மதிப்பு மிக்க வாக்காக அறுவடை செய்து வலிமையான அரசியலாக வளர்கிறோம் இருக்கிறோம் இதுதான் இங்க நீங்க கவனிக்கணும் அதுதாங்க கவனிக்கணும் எனக்கு பாதுகாப்பு கொடு ஒய் கேட்கிற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு என் மக்கள் என் மக்களுக்கு பாதுகாப்பு அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் இதுதான் அதனால் இனி ஒரு கேள்வியை இதே மாதிரி கேள்வி என்னிடத்தில் வைத்து உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்பேன் நன்றி